நம்மளோட நாகர்கோயிலில் உள்ள வெள்ளமடம் சைட்டில் வாசல் கால் விடுறதுக்காக தான் நம்ம இப்போ ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நமக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 2000 ருபீஸ் வரும். இந்த 2000 ருபீஸில் ஃப்ரண்டில் வரக்கூடிய நிலையும் ஜன்னலும் தேக்கில் தான் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் தேக் வுட்டில் தான் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இந்த பிளிந்த் பீம் போட்டு நமக்கு 4 டேஸ் தான் ஆகுது. பட் கிளைண்ட்டு வந்து ஃபாரின் போகிறனால எனக்கு கண்டிப்பாக வாசல் கால் ஃப்ரண்ட் வாசல் காலாவது விடணும் அப்படிங்கிறனால தான் பிரிக் ஒர்க்கு லைட்டாக பண்ணி அதில் வந்து வாசல் கால் ஃப்ரண்ட்டை மட்டும் விட்றோம். மற்றதெல்லாம் பிறகு தான் விடுவோம். இது அட்வைசபிள் கிடையாது. ஃபஸ்ட்டே வந்து 10 to 12 days கழிஞ்சதுக்கப்புறம் நல்லா க்யூரிங் பண்ணி ஃபுல் கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்து ஆனதுக்கப்புறம் பிளிந்த் பீம் மேலே நம்ம பிரிக் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. அதனால தான் நம்ம வந்து ஃபுல்லாக பண்ணலை, கிளாம்போட ஹைட்டுக்கு மட்டும்தான் பிரிக் ஒர்க் பண்ண போகிறோம். நில ஜன்னலுக்கான ஃப்ரேம்ஸ் எல்லாம் நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணும்போதே நம்ம அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து கொண்டு போகிறது தான் நமக்கு பெட்டரான ஒரு ஸ்ட்ராங்கை கொடுக்கும். மற்றபடி நம்ம ஃபுல் பில்டிங்கோட வேலையும் முடித்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து உடச்சி அதில் வந்து காங்க்ரீட் போட்டு ஃபிட் பண்ணுறோம். அது வந்து கண்டிப்பாக வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டே அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்மளோட ஒர்க்கு நடந்துகிட்ருக்கும்போதே நம்ம கிளைண்ட்டு மூலமாக இன்னொரு வேலை வருதுன்னா அதுக்கு காரணம் கண்டிப்பாக நம்மளோட ஒர்க்கு அவங்களுக்கு பிடிச்சி நம்ம வந்து கிளியராக பண்ணுறோங்கிறத அவங்க மைண்டில் வச்சு தான் நமக்கு கண்டிப்பாக அடுத்த வேலையை தருவாங்க. ஸோ அப்படி நமக்கு நிறைய வேலைகளை தாராங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம குவாலிட்டியாக செய்தால் மட்டும்தான் நமக்கு தருவாங்க. நம்ம பண்ணுற வுட் ஒர்க் எல்லாமே நம்ம வந்து மொத்தத்தில் பெரிய தடியாக வந்து மில்லில் போய் மொத்தமாக நம்ம எடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஆட்களை வச்சு செய்கிறது தான். நம்ம எதுவுமே டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதை பற்றின ஃபுல் வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.